அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அல்லாஹுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சி முரித்தாகட்டும். அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை நேர்வழிக்காக இரண்டு விஷயங்களை கொடுத்திருக்கிறான். அதை தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி நேரத்தில் தன்னுடைய 10வது ஹிஜ்ரி முதல் மற்றும் கடைசியாக செய்த ஹஜ், ஹிஜ்ஜத்துல் விதா என்ற சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் இன்னும் சில நேரங்களில் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு, இந்த சமூகத்துக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். தரக்து ஃபீக்கும் அம்ரைன், நான் உங்களிடம் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். லன் ததில்லு, நீங்கள் அதிலிருந்து வழி தவற மாட்டீர்கள். எந்த விஷயம்? தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னதி. முதலாவது அல்லாஹுடைய வேதம் திருக்குர்ஆன், அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹுடைய கலிமா. அந்த திருக்குர்ஆனை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டு அதை அமல்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையிலேயே செயல்படுத்தி கொண்டால், இரண்டாவது சுன்னதி, என்னுடைய வழிமுறை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள் என்று உறுதியாக யாரு சொல்லுகிறார்கள்? அண்ணலார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் குர்ஆனுக்கு அடுத்தபடியாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை, அதுதான் நாங்கள் ஹதீஸ் என்று அரபியிலே சொல்லுவோம். தமிழ் அதுக்கு மொழிபெயர்ப்பாக நபிமொழிகள் என்று நாங்கள் கூறலாம். நபிமொழிகள் என்றால் என்ன? நபிமொழிகள் என்றால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாவால் சொன்ன வார்த்தை, அல்லது முஹம்மது நபி செய்த வார்த்தை, சில விஷயங்கள், அல்லது மூன்றாவது தக்தீர் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி தன்னுடைய கண்களால் பார்த்த சஹாபாக்கள் செய்த ஒரு காரியத்தை தடுக்காமல் அனுமதி தந்த விஷயம். இதை மூன்று தான் நாங்கள் ஹதீஸ் என்று கூறுவோம். இஸ்லாத்திலே ஹதீஸ் என்று சொன்னால் இது மூன்று தான். ஆனால் இஸ்லாத்துக்கு அந்த ஹதீஸுக்கு உண்மையான வார்த்தை பார்க்கும் பொழுது அது வார்த்தை தான். ஹதீஸ் என்றால் வார்த்தை. ஆனால் ஹதீஸ் உடைய உண்மையான அர்த்தம் இஸ்லாம் ரீதியாக பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபியுடைய வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை, அதுதான் நபிமொழி, நாங்கள் ஹதீஸ் என்று சொல்லுவோம். அந்த அடிப்படையில் சிறியவர்கள், பெரியவர்கள், இஸ்லாத்தை ஏற்றவர்கள், இஸ்லாத்தை படிக்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தில் ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது முதியவராக இருக்கக்கூடியவர்கள், ஆண்கள், பெண்கள், இந்த மாதிரி எல்லோருக்கும் சமமாக ஒரு இஸ்லாத்தை இந்த ஹதீஸை இலகுவாக புரிவதற்காக ஒரு சிறிய முயற்சி எடுத்திருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு 100 சுருக்கமான நபிமொழிகள் என்ற முதல் பாகம், முதல் புத்தகம் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் என்னுடைய இரண்டாவது புத்தகம் வெளியிட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் இந்த நிகழ்ச்சியில கூட அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பாகமாக அடுத்த 100 ஹதீஸாக அல்ஹம்துலில்லாஹ் இப்போது வெளியிட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இந்த 100 ஹதீஸ் புத்தகம் என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 சிறப்புகளை சொல்லலாம், சாதாரணமாக சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ். முதலாவது விஷயம் இந்த ஹதீஸ் சார்ந்தது என்ன அப்படின்னு சொன்னா, இதுல சொல்லப்பட்ட முக்கியமான எல்லா ஹதீஸுகளுமே அல்லது எல்லா இதுல சொல்லப்பட்ட நபிமொழிகளுமே சஹீஹானது. சஹீஹானது என்று சொன்னால் நம்பிக்கைத்தனமானது, அதை உண்மையாக அல்லாஹ்வின் தூதர் தான் சொன்னார்கள் என்று நாங்கள் நம்பகத்தனமாக நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன் என்று சொன்னால், சில காலங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் சிலர் வந்தார்கள், தன்னுடைய வார்த்தையை சொல்லுவார்கள், கடைசியில கால ரசூல் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுவார்கள், கால ரசூல் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். இப்படிதான் மக்கள் ஏமாற்றி விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், எச்சரிக்கையாக இருங்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என் மீது எட்டுக்கட்டு பொய்யை சொல்லக்கூடாது. ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு முகமது நபி தான் சொன்னார் என்று பொய்யை சொல்லிவிட்டால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மக்அதஹு மினன்னார், அவர் தன்னுடைய இடத்தை நரகத்தில் பார்க்க வேண்டும். அப்ப முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உண்மையான ஹதீஸ், சஹியான ஹதீஸ், அந்த சஹியான ஆரம்ப காலகட்டத்தில் புத்தகமாக எடுக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட அந்த ஹதீஸ் புத்தகத்தில் அந்த நபிமொழிகள் தான் நாங்கள் இந்த ஹதீஸில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சிறப்பான ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், இந்த புத்தகத்தில் ஒரு தரத்தீப் வச்சிருக்கிறோம், ஒரு ஒழுக்குமுறை வச்சிருக்கிறோம். என்ன ஒரு முறை அப்படின்னு சொன்னா, பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இருக்க மாதிரி 2 அல்லது 3 இந்த வார்த்தைகளை மட்டும்தான் ஹதீஸாக இந்த புத்தகத்தில் சேர்க்கப்பட்டிருக்குது. உதாரணத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், லா தக்திபு அலைய, என் மீது இட்டக்கட்டு பொய்யை சொல்லாதீர்கள். லா தசுப்புல் ஹும்ம, நீங்கள் காய்ச்சலை ஏசாதீர்கள். லா தசுப்புல் அம்வாத், இறந்தவர்களை திட்டாதீர்கள். அப்ப இந்த மாதிரி 2-3 வார்த்தைகள் மட்டும்தான் தொகுக்கப்பட்டிருக்கிறது இந்த ஹதீஸில். இது சிறியவர்கள் மனப்பாடம் செய்வதற்கும் பெரியவர்கள் இலகுவாக புரிவதற்கும் இதை அல்ஹம்துலில்லாஹ் முயற்சி எடுத்திருக்கிறோம். மூன்றாவது, இந்த ஹதீஸிலே அல்லது நிறைய பேருக்கு அரபி வார்த்தை பெரிதாக இருந்தால்தான் படிக்க முடியும் என்ற ஒரு காரணத்திற்காக தான் இந்த ஹதீஸ் புத்தகத்தில் அரபி வார்த்தைக்காக மட்டுமே ஒரு பெரிய ஃபாண்டு கொடுத்து அதை இலகுவாக படிப்பதற்காக முயற்சி செய்திருக்கிறோம். நாலாவது, அல்ஹம்துலில்லாஹ், எந்த ஹதீஸிலிருந்து இந்த இந்த புத்தகத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோமோ அதை என்ன நம்பரோடு, அந்த நம்பரோடு அந்த ஹதீஸ் புத்தகத்துடைய பெயரோடு குறிப்பிட்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை அந்த எண்ணோடு அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஹதீஸ்ல இருக்கும். அப்ப இந்த மாதிரி 6 சஹீஹான புத்தகங்கள், சஹாசித்தா என்று அரபியில் சொல்லுவார்கள், சஹாசித்தா 6 சஹீஹான ஹதீஸ் புத்தகங்கள். அந்த ஹதீஸ் புத்தகத்தில் தான் இந்த ஹதீஸ் புத்தகத்தில் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அடுத்த அஞ்சாவது விஷயம், இதை சாதாரணமாக எல்லா ஹதீஸுமே உடனடியாக படித்தால் சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. அதனால இதுக்கு இன்னொரு ஒரு ஒரு விதியை, ஒரு முறையை நாங்கள் வச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னா, இது ஒரு தர்த்தீபாக ஆரம்பத்தில் என்ன படிக்கணும், அதுக்கப்புறம் என்ன படிக்கணும் அப்படின்னு ஒரு தர்த்தீப். அதுக்குன்னு ஒரு 4 தலைப்பு. முதலாவது தலைப்பு, ஒரு மனிதன் கட்டாயமாக தன்னுடைய இறைவனை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், அதுதான் அகைதா, கொள்கை, தௌஹீத். அதை பற்றி முதல்ல ஒரு 50 ஹதீஸ். அதுக்கப்புறம் இரண்டாவது வணக்க வழிபாடு, அல்லாஹ்வின் தூதர் நமக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார்கள், இறைவனை எப்படி வணங்க வேண்டும், அந்த இபாதத், அது சம்பந்தமாக ஒரு 50 ஹதீஸ். எப்படி தொழுக வேண்டும், எப்படி ஜக்காத்து கொடுக்க வேண்டும், எப்படி இறைவனை வணங்க வேண்டும், எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், எப்படி தர்மம் செய்ய வேண்டும், எப்படி நோன்பு வைக்க வேண்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த இபாதத்து சார்ந்த வணக்க வழிபாட்டு சார்ந்த விஷயங்களில் வரும். மூன்றாவது விஷயம், மூன்றாவது அந்த தலைப்பு முஆமலாத், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனும் செய்யக்கூடிய அந்த நடைமுறை சார்ந்த விஷயங்கள், திருமணமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி பல விஷயங்கள் மனிதர்கள் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் இதையும் தன்னுடைய சமூகத்திற்கு எடுத்துக்காட்டு சொல்லி இருக்கிறார்கள். நீங்கள் வியாபாரம் செய்யும் பொழுது 2 பேரும் சம்மதமாக இருந்தால்தான் அந்த வியாபாரம் செல்லுபடியாகும். அந்த மாதிரி சில ஹதீஸ், சில நபிமொழிகள் அல்லாஹ்வின் தூதர் சுருக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதில் பெரிய அர்த்தம் இருக்கிறது, ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது. அடுத்த நான்காவது தலைப்பு ஆதாப் அஹ்லாக், ஒரு மனிதன் பேண வேண்டிய ஒழுக்கங்கள், நல்ல குணங்கள், அதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் சொன்ன சில ஹதீஸ், சில நபிமொழிகள். இதை தொகுத்து ஒரு 4 தலைப்பாக அல்ஹம்துலில்லாஹ் அமைத்திருக்கிறோம். அடுத்த ஆறாவது ஒரு சிறப்பம்சம் என்று சொன்னால், இந்த ஹதீஸில் தமிழ்நாட்டுக்காக முக்கியமாக செய்ததன் காரணமாக தமிழகத்தில் அல்ஹம்துலில்லாஹ் தமிழ் மட்டுமில்லாமல் ஆங்கிலம் படிக்கக்கூடிய மாணவர்கள், பெரியவர்கள், பெண்கள், இது மட்டுமில்லாமல் சில மாவட்டங்களில் உருது படிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதற்காக ஆங்கிலம், தமிழ், உருது இந்த 3 மொழிகளில் மொழிபெயர்ப்பு, அதோடு அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய விளக்கமும். என சில ஹதீசுகள் அல்லாஹ்வின் தூதர் ஒரு கோணத்தில் சொல்லியிருப்பார்கள், நாங்கள் மற்ற கோணத்தில் சிந்தித்திருப்போம். ஆனால் அப்படி அல்ல. அந்த ஹதீஸ், அந்த நபிமொழி அல்லாஹ்வின் தூதர் சொன்ன காரணத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அந்த விளக்கம். இது எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது, யாருக்காக சொல்லப்பட்டிருக்கிறது, இதை செய்தால் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு சில விளக்கம், அதுவும் அதே 3 மொழிகளில் அல்ஹம்துலில்லாஹ். இது ஏழாவது. எட்டாவது சிறப்பம்சம் அல்ஹம்துலில்லாஹ், இதில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி உருவப்படத்தை வரைவது அல்லாஹ்வின் தூதர் தடை செய்தார்கள். மறுமையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய சஹீஹான ஹதீஸ், மறுமையில் முதல் முதலில் தண்டனை கொடுக்கப்பட்டவர் யார் என்று கேட்டால், யார் அல்லாஹுடைய சமமாக நானும் ஒரு உருவத்தை வரைகின்றேன் என்று சொல்லுகிறார்களோ, முசவ்விர். ஏன்னா அல்லாஹுடைய பேர் தான் முசவ்விர். ஒரு மனிதன் தானாக அவன் ஒரு உருவத்தை வரைகின்றான் என்று சொன்னால், அவன் அப்படி செய்தால் அவனுக்கு தான் முதலில் பாவம் கிடைக்கும். அப்ப அந்த பாவத்திலிருந்து நாங்கள் தடுக்க வேண்டும். ஆனாலும் ஒரு கிளியர் இமேஜாக இருக்க வேண்டும். அதற்காக ஒரு கிளியரான தெளிவான மனிதனுடைய உருவம் இல்லாமல் சுருக்கமாக குர்ஆன், திக்ரு, அந்த நோன்பு, ஜக்காத், இது சம்பந்தப்பட்ட சில இமேஜுகளை, சில படங்களை நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இதை சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கவர்ச்சியாக அதை படிப்பதற்கு இன்னும் தெளிவாக இருப்பதற்காக சேர்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒன்பதாவது மிக சிறப்பாக அல்ஹம்துலில்லாஹ் இதை வண்ண அட்டங்களோடு கலர்ஃபுல்லான புக்கில் நம்ம ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு தனி தனி கலர் கொடுத்து இதை பார்ப்பதற்கும் இதை எடுத்து வாங்க படிப்பதற்கு ஆசை வருகின்ற அளவுக்கு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் முயற்சி செய்திருக்கிறோம். கடைசியாக அல்ஹம்துலில்லாஹ் மிக முக்கியமானது, இதை தனிப்பட்டு நான் செய்த ஒரு காரியம் அல்ல. ஏன் என்று சொன்னால் இஸ்லாம் சார்ந்த விஷயங்களில் நாங்கள் எப்போதும் கல்வி உள்ளவர்கள், அந்த குர்ஆன் ஹதீஸை படித்த அந்த மார்க்க அறிஞர்களோடு தொடர்பு வைக்க வேண்டும். அப்ப இந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மார்க்க அறிஞர்களை தொடர்பு கொண்டு ஆலோசனை செய்து அவர்களிடம் இந்த புத்தகத்தை காட்டி அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மதிப்புரையை, அந்த வாழ்த்துறையை, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பார்த்த இந்த ஹதீஸை பிழைகளை, திருத்தங்களை எல்லாமே சரி செய்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த புத்தகத்தில் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பாக இது இந்த சமுதாயத்திற்கு, முஸ்லிம் மக்களுக்கும், முக்கியமாக முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பதற்கு மிகவும் முக்கிய ஒரு நல்ல புத்தகமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை எல்லோரும் படித்து இன்ஷா அல்லாஹ் இதை அமல்படுத்தக்கூடிய, ஏனென்று சொன்னால் கல்வி படிப்பதற்கு மட்டுமல்ல, இதை நாங்கள் அமல்படுத்த வேண்டும், செயல்படுத்த வேண்டும். அதற்காக நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். வல்ல இறைவன் வல்ல அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ்களை, இந்த நபிமொழிகளை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.